வணக்கம், I am B K K Pillai, Life Designs with B K K Pillai. நீங்கள் B K K Pillai Life Design with B K K பிள்ளையுடன் உரையாடி கொண்டிருக்கிறீர்கள். இன்னைக்கு திரும்பியும் ஒரு சின்ன செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன். காலதாமதம். நாம் என்ன நினச்சிக்கிறோன்னா, நான் வந்து இந்த மாதிரியெல்லாம் வேண்டினேன், இந்த மாதிரிலாம் மேனிஃபெஸ்ட் பண்ணேன், ஆனால் அது நடக்கலை, அது நடக்கவே மாட்டேங்குது ஏன் அப்படின்னு ஒரு கவலை வந்துடும் உங்களுக்கு. அந்த மாதிரி பண்ணும்போது நீங்கள் ஒரே ஒரு விஷயந்தான் எடுத்துக்கணும், எல்லாம் நன்மைக்கே, இந்த காலதாமதமும் நன்மைக்கே தான். ஓகே, பிரபஞ்சம் ஆர் கடவுள் ஹேஸ் his own time. நான் எப்பவுமே இதுதான் திரும்ப திரும்ப சொல்றது. God, I know I don't know what you do, but I trust you. அதே தான், பிரபஞ்சமே நீ என்ன செய்கிறாய் என்று எனக்கு தெரியாது, ஆனால் நான் உன்னை நம்புகிறேன். இந்த ட்ரஸ்ட் இருக்கு பாருங்க, அசைய முடியாத அந்த நம்பிக்கை, அந்த நம்மளுடைய பிரேயர்ல இருந்து. ஆமா, பிரபஞ்சம் எங்க இருக்கு சொல்வாங்க இல்லையா, கண்ணன் வந்து தூணிலும் இருப்பான் துரும்பிலும் இருப்பான். அதே மாதிரிதான் பிரபஞ்சம் எல்லா இடத்துலயும் இருக்கு. கடைசியில பார்க்க போனா நீங்க தான் பிரபஞ்சம். உங்க உள்ளுக்குள்ள இருக்கிற உங்களுடைய மனது தான் பிரபஞ்சம், உங்களுடைய மூளை தான் பிரபஞ்சம், உங்களுடைய எண்ணங்கள் தான் பிரபஞ்சம் அப்படின்னு சொல்லிட்டே போலாம். அப்படி இருக்கும்போது இந்த காலதாமதம் ஏன் ஏற்படுகிறது? சில டைம் என்ன ஆயிடும்னா நமக்கு அது சூட்டபிள் இல்லை. சில டைம் ரொம்ப பெஸ்ட் ஃப்ரெண்ட் ரொம்ப பெஸ்ட் ஃப்ரெண்டை we lose. திடீர்னு அவங்க சண்டை போடுவாங்க, பேச மாட்டாங்க, அதை பண்ணுவாங்க இதை பண்ணுவாங்க, நம்மளை பற்றி bad will speak at the back. கடைசியில் என்ன ஆகிடும், அவங்க நம்மளை விட்டு விலகிடுவாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு சில மணி நேரங்களோ சில நாட்களோ சில ஒரு அலாட் அலாட் அலாட்டட் டைமிங் கொடுத்துருக்கு. அவங்க நம்ம வாழ்க்கையை விட்டு விலகிப்போம். அவங்க விலகி போனப்புறம்தான் அவங்களுடைய சில குணாதிசயங்கள் தெரியும், கடவுள் அவங்கள நம்மகிட்ட விலக்கி வச்சிருக்காரு அப்படின்னு தெரியும். ஓகே, அதுதான் காட்ஸ் டைமிங். இவ்வளோ நாள் இருக்க விட்டாரு, ஏன் இப்போ தள்ளி விட்டாரு அப்படின்னு. நான் ஏன் இந்த காட் டைமிங் பற்றி, யூனிவர்சல் டைம் பற்றி என்ன சொல்றேன்னா, நான் வந்து ஒரு டீல் ஒன்று க்ளோஸ் பண்ண பார்த்தேன். ஜனவரியிலேருந்து பிப்ரவரி பிப்ரவரி முதல்லேருந்து ஏப்ரல் பதினஞ்சு தேதி பதினெட்டு தேதி வரைக்கும் அவர் வந்து இதாவது முடிஞ்சது, எனக்கு சிக்கன் குனியா, நான் கண்டிப்பாக எடுத்துக்கிறேன் இந்த ப்ராப்பர்ட்டியை, இதை பண்ண அதை பண்ண சொல்லிட்டே வந்தார். அப்புறம் லாயர்கிட்ட போச்சு, லீகல் வரும், அது வரும், இது வரும், இது வரும்னு சொன்னார். அப்புறம் போன ரெண்டு வாரம் முன்னாடி வெள்ளிக்கிழமை முடிக்கிறேன் அப்படின்னார். ஓகே, வெரி குட் அப்படின்னு. திடீர்னு வந்து செவ்வாய்க்கிழமை வந்து சொல்லிட்டாரு, மேடம் என் ஒய்ஃப் ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் டைம் கேட்குறாங்க. பரவாயில்ல சார் எடுத்துக்கோங்கன்னு. ஆனால் எனக்கு ரொம்ப ஷாக்காக போச்சு, இவ்வளோ பெரிய மனுஷன் இந்த விஷயத்தை ஏன் தள்ளி போடுறாரு?
ஏன் இப்படி மாற்றி மாற்றி பேசுறாரு அப்படின்னு யோசனை பண்ணேன். கடைசியில் அதுக்குள்ள வேற ஒருத்தர் வந்து அதை விட அரை மடங்கு கூட விலை கொடுத்து வாங்க தயாரா இப்போ அந்த அந்த டீலை க்ளோஸ் பண்ண விடைகிறேன். அப்போ நான் நினச்சேன், சாமி நமக்கு நல்லதுதான் செஞ்சிருக்காரு. The universe has been very kind to me, it has done this அப்படின்னு சொல்லி நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன். நமக்கு சில நேரம் அவசரமாக இருக்கும், யூனிவர்ஸோட டைமிங் எல்லாம் பார்த்துக்க முடியாது. அந்த மாதிரிப்பட்ட அது என்ன மேனிஃபெஸ்டேஷன் அப்படின்னா, என்னை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் பிரம்ம முகூர்த்தம் பற்றி காலையில் அந்த நிசப்தமான நேரத்தில் அப்படி எழுந்து பண்ணால் அதுக்கு நல்ல எஃபெக்ட் இருக்குது, உண்மையில அதுக்கு எஃபெக்ட் இருக்குது. ஆனால் நிறைய பேருக்கு அந்த பிரம்ம முகூர்த்தம் மூணு மணிக்கோ நாலு மணிக்கோ எழுந்த முடியாதுன்றவங்க ஒரு அஞ்சு மணிக்குள்ளே எழுந்துக்கலாம். எழுந்துட்டு என்ன பண்ணலாம், என்ன வேணும் உங்களுக்கு? I am healthy, happy, peaceful, or I went I am going I went for this interview, I am successful. வரப்போகிற இன்டர்வியூக்கு இப்போவே சொல்லணும். அந்த வேணுங்கிற ஒரு விஷயத்த ஒரு நூற்றி எட்டு தரம் எழுந்து உட்காரணும். பல்லு தேய்க்காதீங்க, மூஞ்சி கழுவாதீங்க, அப்படியே எழுந்து உட்கார்ந்துட்டு இதை சொல்லுங்க. நான் சொ நான் விரும்புகின்ற இந்த காரியம் எனக்கு இப்பொழுது நடந்தேறியது. ஒரு நூற்றி எட்டு தரம் சொல்லுங்க. சொல்லி முடிச்சிங்களா? அடுத்தது உங்க வாய்ஸில் அதை ரெக்கார்ட் பண்ணிக்கோங்க. அப்புறம் திரும்பி என்ன பண்றீங்க, காலை கடன்லாம் முடிச்சு மற்ற விஷயம்லாம் முடிச்சு வேலைகள்லாம் முடிச்சு உட்காந்து இதை ஒரு பேஜில் ஐம்பத்தஞ்சு தரம் எழுதுங்க. ஐம்பத்தஞ்சு தரம் அதே எழுதுங்க. எழுதும்போது ஒவ்வொரு எழுத்துலையும் கவனமா, மனசு மாறி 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 போகும், அது இல்லாம கவனமா ஒவ்வொரு வார்த்தையிலையும் உங்கள் எண்ணங்களை கொண்டு போய் செலுத்தி அதை எழுதுங்க. இப்படி கண்டிப்பா இது நடந்துரும், இது நடக்காம இருக்க சான்ஸே கிடையாது, இது நடந்தே ஆகணும் அப்படின்னு பிடிவாதமா நடந்தா என்ன மாதிரி இருக்கும் எனக்கு அந்த உணர்வுகளை கொண்டு வந்து எழுதும் போதே அந்த உணர்வோட இந்த மூணு விஷயங்கள் நீங்க பண்ணுங்க. ரெக்கார்ட் பண்ணிட்டு அதை காதில் கேளுங்க. காலையில எழுந்து மந்திர உச்சாடனம் செய்யற மாதிரி இதை திரும்ப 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 சொல்லுங்க. ஒரு புக்கில் இதை எழுதுங்க. இது கண்டினியூஸா. அடுத்தது என்ன பண்ணோம்னா, நீங்க எழுந்து நடக்கிறீங்க இல்லையா, வேலைக்கு போறீங்க, நடந்துட்டு இருக்கீங்க, அப்படி பண்ணும்போது ஒரு கால் வலது கால் எடுத்து வைக்கும்போது I am successful, இடது கால் வைக்கும்போது I got it now, I am successful, I got it now, I am successful, I got it now. ஒரு பைத்தியம் மாதிரி மனசுக்குள்ள சொல்லிட்டே இருக்கணும். நிறைய விஷயங்கள் பேசலாம் கொள்ளலாம், ஆனா மனசுக்குள்ள நல்லா ஃபீட் பண்ணி வச்சுக்கணும் அந்த வார்த்தைகள். நான் வெற்றி பெற்றேன், இது எனக்கு கண்டிப்பாக நடந்து விட்டது, இப்போது இப்போது நடந்து விட்டது, நான் வெற்றி பெற்றேன், இது கண்டிப்பாக எனக்கு நடந்து விட்டது. இதே ரிப்பீட் பண்ணிட்டே ரிப்பீட் பண்ணிட்டே ரிப்பீட் பண்ணிட்டே போங்க. ரிப்பீட் பண்ணிட்டு எவ்வளோ முடியுமோ அவ்வளோ.
அப்புறம் ஒரு ஃபீலிங் ஒன்று வரும், எனக்கு இது நடந்துருச்சு அப்படின்னு ஒரு ஃபீலிங். உணர்வு பூர்வமாக யோசனை பண்ணுங்க. உணர்வு பூர்வமாக நீங்கள் யோசனை பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக அது நடக்கும். எனக்கு நடந்திருக்கு, நான் சொன்ன சில பேருக்கு நடந்திருக்கு, உங்களுக்கும் கண்டிப்பாக நடக்கும். இதோட இந்த செய்தியை முடிச்சுக்கிறேன். அடுத்து ஒரு நல்ல செய்தி எடுத்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.